Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
மத நல்லிணக்கத்தை பேணிக்காக்க கோவை மாகாளியம்மன் கோவில் திருவிழா இஸ்லாமியர்களுக்கு பரிவட்டம் கட்டி பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து மரியாதை. கோவை ஸ்ரீ மாகாளியம்மன் நூற்றாண்டு உற்சவ திருவிழா இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு குத்துவிளக்கு பூஜையை செய்தனர். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள பெஸ்தவர் வீதியில் அமைந்திருக்கும் நூறாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ மாகாளியம்மன் கோவில் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். அதற்கு முன்னதாக அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டி கோவை ஒப்பணக்கார வீதியில் உள்ள அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் அதுபோல் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் மற்றும் சமூக ஆர்வலர் முபாரக் ஆகியோருக்கு சமூக நல சங்க தலைவர், கோவிலின் உற்சவ தலைவர் வெங்கடேஷ் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பரிவட்டம் கட்டி பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து கௌரவித்தனர். அதன் பின்னர் உற்சவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவரும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டி தங்கள் குடும்பம் நன்மைக்காக பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
ஒற்றுமைக்காகவே, குறிப்பாக ஒற்றுமைக்காகவே இதனுடைய எங்கள் பகுதி என்றாலும் நாங்கள் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட மத நல்லிணக்கம் என்பது இன்றைய சூழ்நிலையில் அத்தியாவசிய ஒரு சூழ்நிலையாக மாறியிருக்கிறது. காவல்துறைகளுக்கு வேலை இல்லாத ஒரு நிலை ஏற்படும் என்றால் மக்கள் மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் விதமாகவே எங்களை எல்லாம் அழைத்து கண்ணியப்படுத்துகின்றார்கள். இந்த சபையிலே இறைவனுடைய அருள் அனைவருக்கும் இறைவன் அருளட்டும் என்ற பிரார்த்தனையுடன் இதை நாங்கள் துவங்குகின்றோம். இந்த மாகாளியம்மன் கோவிலுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்களே கேட்டிருப்பீங்க, இது பெரிய விஷயம் இல்லை. இதனுடைய பொருளே இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது உண்டாகட்டுமாக என்றுதான் இதனுடைய அர்த்தம். அதற்கு திருப்பி அவங்க சொல்லுவாங்க வாலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீதும் இறைவனுடைய அருள் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்ற வார்த்தையை, துவாவை, பிரார்த்தனையை திருப்பி சொல்வார். இந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லும் விதமாக எங்களை அழைத்திருக்கின்றீர்கள். நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம் வாலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குடும்பத்துடன் நிகழட்டும் என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி.
அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க.
ஊதுபத்தியை பத்த வச்சுக்கோங்க. ஓம் பூவினுக்கண்களம் புரிபூதாமரை ஆவினுக்கண்களம் அரணஞ்சாரது கோவினை.
மலமே கொன்றை வாசனைமே பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நீரும் என்பேனே. எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர்நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, என் திசை காற்றருள்க, சிவசக்தி குறியன்றல்க, மூளை சூழக்குரியன்றல்க, பசுவின் பால்மடி குறி கொள்க, அருள்கவும். எம்பிரான் எல்லாருக்கும் தானேசன் துன்னம்பை கோவணமா கொள்ளும் மதி என்னேடி மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சடா தன்னையே கோவணமா சா பொற்புடன் நடந்தேகின்ற பூங்கழல் போற்றே போற்றுவோம். பூங்கழல்.